கம்பா மாவட்டத்திலே மினுவாங்கொடை பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற ஆடை தொழிற்சாலையிலே ஒரு பணியாளருக்கு கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு பணியாற்றிய புங்குடுதீவு பிரதேசத்தைச் சேர்ந்த 2 பணியாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் உடன் தொடர்பில் இருந்த 2 குடும்பங்களைச் சேர்ந்த 20 பேர் தற்போது சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான PCR பரிசோதனைகள் இன்று காலையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட மினுவாங்கொடை பிரதேசத்தின் அந்த ஆடை தொழிற்சாலையின் அந்த கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்ட பணியாளர் கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்ற போது அவருக்கு சிகிச்சை வழங்கிய ஒரு தாதிய உத்தியோகத்தர் தன்னுடைய குடும்பத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு சுற்றுலா வருகை தந்திருக்கின்றார். அவர் தங்கியிருந்த மாதகல் பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற கடற்படை சுற்றுலா விடுதியிலே அவருடன் சேர்த்து 16 பேரை நாங்கள் சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். அவர்களுக்கான PCR பரிசோதனைகளும் இன்று காலையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதேசத்திலிருந்து, கம்பஹா பிரதேசத்திலிருந்து இங்கே அலுவல் தொழில் நிமித்தமாக அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு வருகின்ற மாணவர்களுக்கு தற்காலிகமாக நாங்கள் செய்த சுய தனிமைப்படுத்த அவர்களை ஒரு குறுகிய காலத்துக்கு சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். தேவைப்படுகின்ற இடங்களிலே PCR பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலே கடற்கரையிலே வாடி அமைத்து தங்கியிருந்து கடற்தொழிலே ஈடுபட்டிருந்த மீனவர்கள் சிலர் ஆழ்கடலிலே இந்திய மீனவர்களுடன் தொடர்பில் இருந்ததாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்தன. அந்த தகவல்களின் அடிப்படையில் 9 மீனவர்கள், குறிப்பாக அந்த நேரடியாக இந்திய மீனவர்களுடன் தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற 9 மீனவர்கள் கட்டாய தனிமைப்படுத்தல் முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான PCR பரிசோதனைகள் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த பரிசோதனை முடிவுகள் இன்று மாலையிலே வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்களோடு தொடர்பிலே இருந்த மேலும் 70 பேர் தற்போது வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலே சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான PCR பரிசோதனைகளும் இன்று முடிவுகள் வெளிவர இருக்கின்றன. தற்போது நாட்டிலே குறிப்பாக இந்த கம்பஹா மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு அசாதாரண COVID-19 பரம்பல் சூழ்நிலையிலே வடமாகாணத்திலும் நாங்கள் இந்த COVID-19 தொற்றை பரம்பலை தடுப்பதற்காக பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டி நிற்கின்றோம். முதலாவதாக பொதுமக்கள் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை மிக இறுக்கமாக பின்பற்ற வேண்டும். பொது இடங்களுக்கு பொதுமக்கள் செல்கின்ற போது கட்டாயமாக முகக்கவசங்கள் அணிய வேண்டும். பொது இடங்களிலே சமூக இடைவெளி 2 பேருக்கிடையில் ஆக குறைந்தது 1 மீட்டர் சமூக இடைவெளியை பேண வேண்டும்.
வீடு வெளியிலே சென்று வீட்டுக்கு திரும்பியவுடன் அல்லது பொது அலுவலகங்கள், வர்த்தக நிலையங்கள் அல்லது பொது நிறுவனங்களுக்குள்ளே உட்செல்ல முதல் சவர்க்காரம் விட்டு கை கழுவின பின்னரே உட்செல்ல வேண்டும். இந்த சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை நாங்கள் இறுக்கமாக பின்பற்றுவோமாக இருந்தால் இந்த கொரோனா தொற்றை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த காலப்பகுதியிலே நாங்கள் பொதுமக்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அனாவசியமாக ஒரு அவசியமற்ற முறையிலே தேவை இல்லாவிடில் வெளியிலே வருவதை, வீடுகளுக்கு வெளியிலே வருவதை தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று விழாக்கள் ஒன்று கூடல்கள், அவசியமற்ற விழாக்கள் ஒன்று கூடல்களை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அல்லது பிற்போடுங்கள் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி நிச்சயமாக கட்டாயமாக அந்த விழாக்கள் அல்லது நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்றால் அவை சுகாதார அமைச்சின் அந்த மிக கட்டுப்பாட்டு அந்த விதிமுறைகளுக்கு அமைவாக நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மேலும் பொது போக்குவரத்து வாகனங்களிலே அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது, அந்த ஆசனத்துக்கு ஏற்ப எண்ணிக்கையான பயணிகளை மட்டுமே ஏற்றிச் செல்ல முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அது சம்பந்தமாக இங்கே இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியார் போக்குவரத்து சங்கத்திற்கும் அந்த அறிவித்தலை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். போலீசாருக்கும் நாங்கள் அறிவுறுத்தலை அவர்களிடம் நாங்கள் உதவி கோரியிருக்கின்றோம், அந்த கட்டுப்பாடுகளை இறுக்கமாக பின்பற்றுமாறு. மேலும் பொதுமக்கள் ஒன்று கூடுகின்ற பொதுச் சந்தைகள், வர்த்தக நிலையங்கள் போன்ற இடங்களிலும் ஏற்கனவே சுகாதார அமைச்சினாலே வெளியிடப்பட்டிருந்த அந்த சுகாதார வழிகாட்டி முறைகள் மிக இறுக்கமாக பின்பற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். வணக்கத்தலங்களிலே நிகழ்வுகள் மட்டுப்படுத்தப்பட்ட பக்தர்களின் எண்ணிக்கையோடு நடத்தப்பட வேண்டும். அவற்றிலும் சுகாதார அமைச்சின் அந்த வழிகாட்டுதலோடு நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே எதிர்பார்க்கின்றோம். எனவே பொதுமக்கள் இந்த சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எங்களுடைய மாகாணத்திலே இந்த கோவிட்-19 தொற்றை தடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சார், குறிப்பாக இன்றைய வரைக்கும் சார் எத்தனை பேர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கணும் சார் இப்ப கடந்த ஒரு கிழமைக்குள்ள சார் யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம்?
வடமராட்சி கிழக்கிலே 79 பேர், புங்குடுதீவிலே 22 பேர், மாதகலிலே 16 பேர்.
குறிப்பாக சற்று நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ள சார் இந்த தொல்பொருள் திணைக்களத்துல
இல்லை, நாங்கள் அதாவது கம்பஹா மாவட்டம் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் 69 பேருக்கு தொற்று உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்போ எந்த அளவிற்கு அந்த மாவட்டத்திலே பரம்பல் இருக்கும் என்றது எனக்கு தெரியாதபடியாலே அந்த கம்பஹா மாவட்டத்திலிருந்து வருகை தருபவர்கள், அதாவது அரசாங்க உத்தியோகத்தர்கள் அல்லது வெவ்வேறு பல்கலைக்கழக மாணவர்கள் அல்ல கல்வி நிமித்தம் இங்கே வருபவர்களை தற்காலிகமாக சுய தனிமைப்படுத்தி தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கான PCR பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நான் நினைக்கிறேன் பல்கலைக்கழக மாணவர்கள் சில அரச நிறுவனங்களிலே கம்பஹா மாவட்டத்திலிருந்து வருகை தந்தவர்களுக்கு ஒரு சுய தனிமைப்படுத்தலும் PCR பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன.
அப்ப தொல்பொருள் திணைக்களத்துல நடக்க இல்லையா சார்? நடக்க இல்லையா?
இல்லை, நடந்து அதை அவங்க
நடந்து சார் இந்த குறிப்பா அரசாங்க பாடசாலையில நிப்பாட்டி இருக்கணும் சார். இப்ப யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்த வரைக்கும் தனியார் கல்வி நிலையங்கள் மற்ற ஆலயங்களோட நடைமுறை என்ன மாதிரி சார்? இந்த திருவிழாக்கள்
ஆலயங்கள் நடைமுறை நான் முதலில் சொன்ன வணக்கத்தலங்கள் வந்து இயலுமான அளவுக்கு மிக மிக மட்டுப்படுத்தப்பட்ட பக்தர்களின் எண்ணிக்கையோடு நடாத்தப்பட வேண்டும். இந்த வணக்கத்தலங்கள் சம்பந்தமாக ஏற்கனவே சுகாதார அமைச்சாலே ஒரு சுற்று நிருபம் வெளியிடப்பட்டு வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று. குறிப்பாக அங்கே வருபவர்கள் ஒன்று கை கழுவுவது, மற்றது மாஸ்க் முகக்கவசம் அணிந்திருப்பது, சமூக இடைவெளி பேணுவது போன்ற, மற்ற அங்கே வருபவர்களின் பெயர் விவரங்கள் பதிவு செய்யப்படுவது போன்ற அந்த வழிகாட்டுதல்கள் சுகாதார அமைச்சாலே ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்களும் அவற்றை நிச்சயமாக கண்காணிப்பார்கள்.
இப்ப ஏற்கனவே அந்த தனிமைப்படுத்தப்பட்டுள்ள அந்த PCR பரிசோதனை முடிவுகள் ஏதாவது வெளியா இருக்கா சார்?
இன்று மாலை வடமராட்சி கிழக்கிலே பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்களின் முடிவுகள் இன்று மாலை வெளியாகும். மற்றது மாதகலிலும் புங்குடுதீவிலும் அவர்களுடைய பரிசோதனைகள் இன்றைய காலைகள் நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். இன்று மாலையில் வெளிவரும் என எதிர்பார்க்கிறோம். இல்லாவிட்டால் அட்லீஸ்ட் நாளை அந்த முடிவுகள் கிடைக்கும்.
குறிப்பா சார், சுகாதார அமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டார் வந்து சுகாதார நடைமுறைகள் வந்து மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்கப்படும் என்று சொல்லி. ஆனால் யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் விதியெல்லாம் மாஸ்க் போடாம எல்லாம் சார். இது தொடர்பில் நீங்க சுகாதார திணைக்களம் என்ற ரீதியில நடவடிக்கை எடுக்கிறீங்களா சார்?
ஆம், நான் இது முதலாவது பொதுமக்களுக்கு இது நாங்கள் வேண்டுகோளாக விடுக்கின்றோம். நாங்கள் இன்று காலையில் நாங்கள் சுகாதார திணைக்கள எங்களுடைய மாகாண உத்தியோகத்தர்கள் அதே போன்று எங்களுடைய யாழ் மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரிகளை இன்றைக்கு அழைத்து காலையில் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். மிக இறுக்கமாக நிச்சயமாக நாங்கள் இந்த சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறு கண்காணிக்குமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இதே மாதிரி நாங்கள் போலீஸ் திணைக்களத்தையும் ஏனைய அரசாங்க அதிபரையும் ஏனைய திணைக்களங்களையும் கேட்டிருக்கின்றோம். இவற்றை கண்காணிப்பதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை.
மற்றது சார், ஒரு இந்த தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில்
அது நீங்கள் இது இப்போ வேணும், இப்போ கோவிட்-19 இது என்னங்க நீங்கள் கோவிட்-19
அப்படி என்றால் போராட்டம் செய்யணும் பூட்டாமல் இருக்கிறது அது சொல்லியிருக்கேன். அதுக்கு ஏதாவது கதைக்கன்னு சொல்லியிருக்கேன். இல்லை, அந்த 7ஆம் மாதம் 7ஆம் தேதி வந்து
இல்லை, அது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டல் சத்தியமூர்த்தி டாக்டர் போதனா வைத்தியசாலை கீழே தான் வேறு என்ன நீங்கள் டாக்டர் சத்தியமூர்த்தி அதை ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சரி சரி சரிதானே? ஓகே.
சரி.